நம்ம வாழ்க்கையில சில சமயம் யாருமே இல்லாத மாதிரி ஒரு தனிமை வரும். வீட்டுல இருப்பவர்கள் இருப்பாங்க. ஆனா நம்ம உள்ளுக்குள்ள இருக்கும் காயத்தை யாருமே காண மாட்டாங்க. அப்படி ஒரு நிலையில்தான் Murali இருந்தான். Trichy-யில் வசிக்கும் Murali என்பவர் 42 வயது. வாழ்க்கையில் ஓரிரு தோல்விகள் மட்டும் வரவில்லை. நேர்கொண்ட பல வருடங்களாகவே அனைத்தும் அவரது மனதை சோர்வடைய வைத்திருந்தது. வியாபாரம் சரியாக போகவில்லை, குடும்ப பொறுப்புகள் அதிகரித்தன, உடல் நலமும் சீராக இல்லை. ஒவ்வொரு இரவும் அவர் நினைப்பார், நான் இப்படியே வாழ்வை தள்ளிக்கொண்டே போக வேண்டுமா? ஒரு நாள் அதிகாலை, வெகு காலம் கழித்து, அருகில் உள்ள கோயில் கோபுரத்திலிருந்து உதிரும் மந்திர ஓசை அவரது கவனத்தை ஈர்த்தது. மனதுக்கு ஒரு அழைப்பு வந்தது போல அவர் கோயிலுக்குச் சென்றார். கோயிலில் இருந்த வயதான சந்நியாசி ஒருவர் அவரை கூர்ந்து பார்த்து கேட்டார், மகனே, நீ ஏன் இவ்வளவு சோர்வாக இருக்கிறாய்? Murali உள்ளத்தையே திறந்து பேசினார். சந்நியாசி சிரித்தார். அருகே இருந்த விளக்கை ஏற்றும் ஒரு கூறினார், இந்த விளக்கு எவ்வாறு எரிகிறது தெரியுமா? அதற்குள் தாங்க முடியாத அளவு சூடு ஏற்பட்டும் அதன் ஒளி வெளியில் பிறருக்கு சாந்தியையும் பாதையையும் காட்டுகிறது. மனிதனின் வாழ்க்கையும் அதுபோலத்தான். உள்ளே வரும் சூடான வேதனைகள் உன் வெளிப்புறத்தை ஒளிவிட செய்வதற்கான எரிபொருள். Murali தலைகுனிந்தார். சந்நியாசி மீண்டும் சொன்னார், நீயே உன்னை மறந்துவிட்டாய். பிரார்த்தனைக்குச் செல்லும் காலத்தைக் கூட வேலைக்கு முன் நிறுத்திவிட்டாய். நீ உனக்குள் இருக்கும் ஒளியை மீண்டும் ஏற்ற வேண்டும். அன்று முதல் Murali தினமும் ஒரு வழக்கம் அமைத்தார். 10 நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து ஜெபம், 10 நிமிடம் நன்றி கூறும் பழக்கம், சிறு சிறு செயல்களை அமைதியாக செய்வது. ஓரிரு மாதத்திற்கு அவருடைய மனம் மெதுவாக தெளிவாகத் தொடங்கியது. பிரச்சனைகள் மாறவில்லை, ஆனால் அவற்றை பார்க்கும் நோக்கு மாறியது. ஒரு நாள் அவர் உணர்ந்தார், ஒளி எங்கோ வெளியில் இல்லை, அது என்றுமே என் உள்ளே இருந்தது. அந்த ஒளி திரும்ப வந்தபோது வியாபாரம் மீண்டும் முன்னேறத் தொடங்கியது. வீட்டிலிருந்த மன அழுத்தமும் குறைந்தது. அவரது முகத்தில் பல வருடங்களுக்குப் பின் அமைதியான ஒரு புன்னகை தோன்றியது. 35 வயதில் வாழ்க்கை பல சோதனைகளை கொடுக்கும். ஆனால் ஒவ்வொரு சோதனையும் உனக்குள் மறைந்திருக்கும் ஒளியை மீண்டும் தேடச் சொல்லும் அழைப்பு. ஆன்மீக அமைதி என்பது வாழ்க்கையை விட்டு ஓடுவதல்ல, நாம் எதை சந்தித்தாலும் தாங்கும் உள்ளுறு வலிமை.